நமது தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியின் ஆறாவது மற்றும் ஏழாவது கிளை திறப்பு விழா. எங்களது அகாடமி அரசு பதிவு பெற்று ஐஎஸ்ஓ தர சான்றிதழோட இயங்கி பல்வேறு தேசிய வீரர்களை உருவாக்கி எட்டு ஆண்டுகளாக தற்காப்பு கலையில் மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. இங்கு கராத்தே, கூடோ, குவான்கிடோ, நிஞ்சாக்கி போன்ற தற்காப்பு கலைகள் பயிற்சியளிக்கப்படுகிறது. உங்கள் குழந்தைகளும் சாதனையாளர்களாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டுமா? உடனே நம்ம தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில ஜாயின் பண்ணுங்க. ஆறாவது கிளை திறப்பு விழா. இடம் யூரோ கிட்ஸ் ப்ரீ ஸ்கூல், சுந்தராபுரம். நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ஏழாவது கிளை திறப்பு விழா. இடம் pencil kids pre school, Telungupalayam. நேரம் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. மேலும் தகவலுக்கு nine zero four three seven four one double three five மற்றும் double nine six seven zero one two nine six three இந்த நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க. நமது தி.